இன்றைக்கி கருணை லேகியத்தை பற்றி பதிவு செய்ய போகிறேன். கருணை லேகியம் மூல வியாதிக்காரங்களுக்கு அருமருந்து. மூல வியாதிக்காரங்களுக்கு ரொம்ப புண்கள் இருக்கும், வலி தாங்க முடியாமல் மலம் வெளியே வராமல் ரொம்ப தவிப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த மருந்து. இப்படியே விட்டால் சுற்றிலும் பு ஓட்டை போட்டு புண்கள் வந்துடும். அதனால் இதை சாப்பிடணும். நான் இன்னொரு மூல வியாதின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் பிஸ்டுலா. அது வந்து மலம் கழிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் எல்லாமே சுற்றிலும் ஓட்டை போட்டுட்டு கசிவுகள் வரும். ரொம்ப கஷ்டமான நிலைமையாக இருக்கும். ஆங்கில மருந்தும் சாப்பிட்டுக்கிட்டு இந்த லேகியத்தையும் சாப்பிட்டிங்களன்னா சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். இப்படி தான் என் கணவரும் செய்தார், அவர் க்யூர் ஆகிட்டார். Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு லேகியத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். இதை பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இப்போ திரும்பவும் இந்த வீடியோ நான் போட போகிறேன். கருணை லேகியத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது நாங்கள் நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு பாதிப்பு வரும்போதெல்லாம் இதை நாங்கள் யூஸ் பண்ணி சரி பண்ணிக்குவோம் உடம்பு. கருணை லேகியம் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதாவது கருணை கிழங்குலேருந்து செய்கிறது தான் கருணை லேகியம். இது தேன் தேன் அப்புறம் வந்து நெய் இதெல்லாம் கொண்டு இது பதப்படுத்தி செய்கிறாங்க. இப்போ திருபலா சூர்ணமும் அதுக்கு ஈக்குவலான ஒரு பவுடர் தான். இது வந்து சப்ஜா விதை. இது சப்ஜா விதை வெயில் காலத்துக்கு சாப்பிட்ணும். இது வந்து மூல வியாதிக்கு நம்ம அடிக்கடி ச அதாவது எலுமிச்சப்பழம் ஜூஸ் குடிக்கக்கூடாது மூல வியாதிக்காரங்க. ஆனால் தண்ணியில் போட்டு இதை நம்ம குடிக்கலாம். அது அதனால் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து சப் இது பாதாம் பிசின். பாதாம் பிசினை வந்து நைட்டை ஊற வச்சுட்டு நல்லா பெருசாகும், பஞ்சு மாதிரி பெருசாக ஆகும்போது அதை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா மூல வியாதிக்கு அது அருமருந்து. அது நம்ம ஒரு நாற்பது நாள் சாப்பிட்டா போதும், சரியாயிடும். இப்போ பாருங்கள், இது ஒரு பாருங்கள் இந்த அளவு சாப்பிட்டா போதும். ஒரு சாதாரணமாக மூல வியாதி இருக்கிறவங்க இது சாப்பிட்டா போதும். கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிடுங்க. ரெண்டு வேளையும் சாப்பிடலாம். க சாப்பிட்ட பிறகு இதை சாப்பிடலாம். நைட்டு காலையில் மட்டும் சாப்பிட்டா போதும். வெளியூர் போகிற மாதிரி இருந்தால், பஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் சாப்பிடாதீங்க. ஏன்னா காலையில் பாத்ரூம் தேட முடியாது. அதனால் வந்து ஈஸியாக நமக்கு மலச்சிக்கலை தீர்க்கும். அதனால தான் சொல்கிறேன் நான். நான் வெளியூர் போகிற மாதிரி இருந்தால் இதை சாப்பிட மாட்டேன். இப்போ நல்லா இருக்குது உடம்பு, அதனால நான் சாப்பிடல. மிச்சம் அப்படியே இருக்குது, அதை எடுத்து வச்சுட்டேன். மூல வியாதி மாதிரி இன்னொரு வியாதி ஒன்று இருக்குதுங்க. அது வந்து நம்ம லெட்டின் போகிற இடத்துல பக்கத்தில் ஒரு ஓட்டையை போட்டுட்டு அது வழியாக கசிவுகளெல்லாம் வரும். அது மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டம். அது ஆப்ரேஷன் பண்ணி நிறைய பேர் இறந்து கூட போயிருக்கிறாங்க. அது வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது மாதிரி இருக்கிறவங்க சித்த வைத்தியரை போய் அணுகுனா இது தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இது வந்து என் கணவருக்கு இருந்தது.
ஆறே மாதத்தில் குணமடைஞ்சிடுச்சு. இது ரெகுலராக சாப்பிட்டாரு. இது கூட ஒரு சில அந்த மாதிரி இருக்கும்போது சில மூணு பொடிகள் தருவார் அவர். பஸ் பற்பம்ன்ற ஒரு பொடிகளை மூணு கொடுத்துட்டு இதை ரெகுலராக சாப்பிட சொல்லுவார். சாப்பிட்ட உடனே ஆறே மாதத்தில் சரியாயிடுச்சு. சித்த வைத்தியரை அணுகுனா அவங்க கரெக்டாக எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து திரிபலா சூர்ணம். இது நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் மூணும் இருக்குது. கடுக்காய் வந்து ரொம் அதாவது உடம்பே இரும்பாக்கும், அந்த மாதிரி கெட்டித்தன்மையை கொடுக்கும், உடம்ப ஸ்ட்ராங்காக்கும். எலும்புகளுக்கெல்லாம் கால்சியம் தேவைப்பட்டால் இந்த மாதிரி இந்த பவுடரை சாப்பிடலாம். இது வந்து மலமிளக்கி தான். இது எப்படி இந்த கருணைக்கிழங்கு செயல்படுதோ அதே போல் இதுவும் செயல்படும். இது நைட்டு நம்ம ஒரு மூணு விரலை எடுத்து சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தோம்னா காலையில் ஃப்ரீ மோஷன் ஆகும். அதனால் இதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரீயாக மோஷன் போகலாம். நெல்லிக்காயில் அத்தனை சத்துக்கள் இருக்குது. அதனால் அதையும் நம்ம சாப்பிடணும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒன்று எடுத்து நம்ம ஊற வச்சு சாப்பிட்டுட்டா போதும். இது மூல வியாதிக்கு நல்ல மருந்து தான். தாண்டிக்காயில் புண்களை ஆற்றும் குணமுடையது. அதனால் நம்ம இந்த திரிபலா சூர்ணமும் கருணை லேகியத்தையும் கண்டிப்பாக சாப்பிடலாம். இது வந்து ஒரு சாதாரணமாக ஜூஸ் போட்டு, ஜூஸுன்னா வேறு ஜூஸ் போட்டு குடிங்க. இந்த சிட்ரிக் ஜூஸ் எல்லாம் குடிக்கக்கூடாது. சும்மா சாதாரண கேரட் ஜூஸ் போட்டு கூட நம்ம இதை போ ஊற வச்சு அதில் போட்டு இது குடிக்கலாம். அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. மூல வியாதி இருக்கிறவங்க எலுமிச்சப்பழ சாறு குடிக்கவே கூடாது. அப்புறம் பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிடணும். பச்சை மிளகா பக்கம் போகவே கூடாது. பச்சை மிளகாவை கண்டால் கூட பார்க்கவும் கூடாது. இது வரைக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. Thank you for வாட்சிங்.